Welcome to Tamil Cinewoods. நடிகர் கவின் அவர்களுடைய ஸ்டார் திரைப்படம் நேரடியாக தேட்டர்ல மே பத்தாம் தேதி ரிலீஸ் ஆக போறதா இன்னைக்கு படக்குழு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இந்த படம் எலன் இயக்கத்துல யுவன் சங்கர் ராஜா இசையமைப்புல கவின் நடிக்கிறாங்க. இந்த படம் மே பத்தாம் தேதி நேரடியாக தேட்டர் ரிலீஸ் ஆக போகுது. அரண்மனை போர் திரைப்படம் சுந்தர்ஜி இயக்கத்துல வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி வெளியாக போறதா சொல்லியிருந்தாங்க. அதே இருபத்தி ஆறாம் தேதி ரத்தனம் திரைப்படமும் நேரடியாக தியேட்டர் ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில தற்போது அரண்மனை போர் திரைப்படத்தை மே மூன்றாம் தேதி படக்குழு ரிலீஸ் பண்ண போறதாவும் இந்த படத்தோடைய ரிலீஸ் டேட்டை தள்ளி வச்சிருக்கிறதா தகவல் வெளியாயிருக்கு. இதனால விஷால் அவர்களுடைய ரத்தனம் திரைப்படம் சிங்கிள் படமா மே இருபத்தி ஆறாம் தேதி நேரடியா சோலோ ரிலீஸா ரிலீஸ் ஆக போகுது. அரண்மனை போர் திரைப்படம் சுந்தர்ஜி இயக்கத்துல இந்த படத்துல தமன்னா, ராசிகண்ணா, யோகி பாபு மற்றும் பலர் நடிச்சிருக்காங்க. யுவன் சங்கர் ராஜா இசையமைப்புல இந்த படம் ஹாரர் காமெடி படமா உருவாகியிருக்கு. நடிகர் அல்லு அர்ஜுன் அவர்களுடைய புஷ்பா டூ திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங்ல படக்குழு இருக்காங்க. இந்த படம் ஆகஸ்ட் பதினைந்தாம் தேதி பிக்கஸ்ட் பேனிந்தியன் படமா தியேட்டர்ல ரிலீஸ் ஆக போகுது. இந்த நிலையில புஷ்பா டூ திரைப்படத்துடைய ஓடிடி டிஜிட்டல் உரிமத்தை நெட்ஃபிளிக்ஸ் இருநூத்தி எழுபத்தி ஐந்து கோடி ரூபாய் கொடுத்து வாங்கியிருக்கிறதா சொல்றாங்க. இந்திய சினிமாவிலேயே இந்த படத்துக்கு தான் அதிக தொகை கொடுத்து நெட்ஃபிளிக்ஸ் வாங்கியிருக்காங்க. மேலும் இந்த படத்துடைய ஹிந்தி தியேட்டரிக்கல் உரிமத்தை மட்டும் இருநூறு கோடி ரூபாய்க்கு படக்குழு வித்திருக்கிறதாவும், எந்த ஒரு தென்னிந்திய படமுமே இவ்வளவு கோடிக்கு தியேட்டரிக்கல் உரிமத்தை இதற்கு முன்னாடி ஹிந்தியில வித்ததே கிடையாது. அந்த அளவுக்கு அல்லு அர்ஜுன் அவர்களுடைய புஷ்பா டூ திரைப்படத்துக்கு ஒரு மிகப்பெரிய எதிர்பார்ப்பு நார்த்ல உருவாயிருக்கு. அதே எதிர்பார்ப்போட கேம் சேஞ்சர் திரைப்படமும் ரிலீஸ் ஆக போகுது. இந்த படத்துடைய ஹிந்தி தியேட்டரிக்கல் உரிமத்தை எழுபத்தி ஐந்து கோடிக்கு தான் படக்குழு வித்திருக்காங்க. பிரபாஸ் அவர்களுடைய கல்கி திரைப்படத்துடைய ஹிந்தி தியேட்டரிக்கல் உரிமத்தை எழுபத்தி ஐந்து கோடிக்கு தான் வித்திருக்காங்க. ஆனா புஷ்பா டூ திரைப்படத்துடைய ஹிந்தி தியேட்டரிக்கல் உரிமத்தை இருநூறு கோடி ரூபாய்க்கு படக்குழு வித்திருக்காங்க. இது ஒரு மிகப்பெரிய சாதனையா பார்க்கப்படுது. நடிகர் சூர்யா ஜோதிகா இணைந்து ஒர்க் அவுட் எல்லாம் பண்ணி அந்த வீடியோ எல்லாம் இணையத்துல வைரல் ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில இவங்க ரெண்டு பேரும் மீண்டும் இணைந்து ஒரு படம் பண்ண போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் சூர்யா ஜோதிகா இணைந்து பண்ண போற இந்த திரைப்படத்தை சில்லு கருப்பட்டி திரைப்படத்தை இயக்குன ஹலிதா, அப்படி இல்லைன்னா பெங்களூர் டேஸ் திரைப்படத்தை இயக்குன அஞ்சலி மேனன் அப்படிங்கிற ரெண்டு இயக்குனர்ல யாராச்சும் ஒரு ஆள் தான் சூர்யா ஜோதிகாவை வைத்து அடுத்து ஒரு படம் பண்ண போறதாவும் இந்த திரைப்படத்தை டூ டி என்டர்டெய்னரே தயாரிக்க போறதா தகவல் வெளியாயிருக்கு. நடிகர் Ajith அவர்கள் அவருடைய விடாமுயற்சி திரைப்படத்தோடைய ஷூட்டிங்காக தற்போது தயாராயிட்டு இருக்கார். இந்த நிலையில அவருடைய பிறந்தநாள் ஸ்பெஷலா மே ஒன்னாம் தேதி அவருடைய மூன்று படங்களுடைய மாசான அப்டேட் வெளியாக போகுது. விடாமுயற்சி திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் லுக் மே ஒன்னாம் தேதி வெளியாக போகுது. அதே போல அவருடைய ஃபேவரட் ஹிட் படமான மங்காத்தா திரைப்படத்தை மீண்டும் மே ஒன்னாம் தேதி தியேட்டர்ல ரீ ரிலீஸ் பண்ண போறாங்க. அதே போல அவருடைய குட் பேட் அக்லி திரைப்படத்துடைய கேட்ச் அண்ட் குரு அப்டேட்டை மே ஒன்னாம் தேதி படக்குழு தரப்புல இருந்து வெளியிட போறாங்க. இதனால இந்த வருடம் Ajith பிறந்தநாள் ஸ்பெஷலா அவருடைய மூன்று படத்துடைய முக்கியமான அப்டேட் வெளியாக போகுது. இதனால இந்த வருடம் Ajith பிறந்தநாளை வேற லெவல்ல கொண்டாட Ajith ரசிகர்கள் வெயிட் பண்றாங்க. தளபதி Vijay அவர்களுடைய தி கோ திரைப்படத்துடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் விசில் போடு பாடல் வெளியாகி பல சாதனைகளை பிரேக் பண்ணிட்டு இருந்தாலும் இந்த விசில் போடு பாடல் பிடிக்கல அப்படிங்கிற மாதிரி இவனுக்கு எதிராக பல பேர் மீம் போட்டு இவனை கலாய்ச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு அனிருத்தே பண்ணிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி பல மீம் பல ட்ரோல்லாம் வந்து இணையத்துல வந்து போட்டுட்டு இருந்தாங்க. இந்த நிலையில இன்னைக்கு காலையில யுவன் சங்கர் ராஜா அவர்களுடைய இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் டீஆக்டிவேட் ஆனுச்சு. இதை பார்த்த Ajith மற்றும் ரஜினி ரசிகர்கள் விசில் போடு பாடலை யுவன் ஒழுங்கா கொடுக்காதனால அவர் ட்ரோலை ஏற்க முடியாம யுவன் சங்கர் ராஜா அவர் இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட்டை டீஆக்டிவேட் பண்ணிட்டார் அப்படிங்கிற வதந்திய கலப்பி விட்டாங்க. இந்த நிலையில யுவன் சங்கர் ராஜா அவரது இன்ஸ்டாகிராம் அக்கௌண்ட் ஹாக் ஆயிருக்கிறதாவும் அதை எடுக்கிற பணிகள்ல அவங்க டீம் இருக்கிறதா அவர் தரப்பிலிருந்து சொல்லியிருக்காங்க. GOAT திரைப்படத்துடைய இறுதிக்கட்ட ஷூட்டிங் முடிஞ்சு தற்போது படக்குழு வெளிநாட்டிலிருந்து இந்தியா வந்திருக்காங்க. அடுத்தபடியே சென்னையில் இந்த படத்துடைய அடுத்த கட்ட ஷூட்டிங் தொடங்க போகுது.